ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டன் பிரியாணியை இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. கொங்கு நாட்டு வெள்ளை மட்டன் பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். ஸோ அருமையான இந்த பிரியாணியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொங்கு நாட்டு மட்டன் வெள்ளை பிரியாணி. ஸோ மட்டன் வச்சு கொங்கு நாட்டு ஸ்டைலில் வெள்ளை பிரியாணி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொங்கு நாட்டு வெள்ளை மட்டன் பிரியாணிக்கு மட்டன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5லேருந்து 6 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குக்கரில் விசில் வச்சா இந்த ஆட்டுக்கறி வேகமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு விஷயம், இதில் நம்ம மஞ்சள் தூள் சேர்க்கக்கூடாது. நம்ம வெள்ளை பிரியாணின்றதால நமக்கு மஞ்சள் சேர்க்க தேவையில்லை. இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். அரிசி வந்து அரை கிலோ, அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பாஸ்மதி ரைஸு, யூனிட்டி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை முடி தேங்காய், அரை கிலோ அரிசிக்கு அரை முடி தேங்காய், இதை பால் எடுத்து வச்சுக்கணும். ஒரு 100 ml தயிர் இதை வச்சுக்கிங்க. இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. நம்ம பச்சை மிளகா காரம் மட்டும்தான், வேறு எந்த மிளகா பொடி இதெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதோட மல்லி புதினா. இப்போ இதில் நம்ம இந்த பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயம் அரைச்சிட்டு வந்துடலாம். அதே போல் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் சட்டி வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிங்க. நம்ம நார்மலாக பிரியாணி செய்யும்போது எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுவோம். நம்ம ஒரு அரை கிலோ பிரியாணி செய்கிறோன்னா ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றணும், 25 ml நெய் ஊற்றணும். பட் இதுக்கு வந்து அந்தளவு தேவைப்படாது, எண்ணெய் எல்லாம் கம்மியாக தான் தேவைப்படும், எண்ணெய் நெய்யெல்லாம். இப்போ இதோட நம்ம இந்த ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், ஜாதி பத்திரி, கொஞ்சோண்டு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி ஆப்ஷன் தான், போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் இன்னொரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம கறி வேக வைக்கும்போது 2 ஸ்பூன் அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்தோம். இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகி இதில் உள்ள பச்சை வாசனை போய் அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ இந்த வெங்காயத்தில் உள்ள பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கிடுச்சா? இந்த ஸ்டேஜில் அலசி வச்சுருக்கிற மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இதில் தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்த பிறகு கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மட்டன் நல்லா வெந்திருக்கிறதுனால உடஞ்சிடக்கூடாது. ஸோ நான் இப்போ சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே 1/2 கிலோ அரிசி 1/2 கிலோ மட்டனுக்கான மெஷர்மெண்ட் தான். இப்போ இதில் நம்ம 2 கிளாஸ் அரிசி எடுத்தோம். அதுக்கு 1:2 என்ற விகிதத்தில் ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்தது 2 கப்பு தேங்காய் பால், 1 2 கப்பு தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போது 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதில் உப்பு பார்த்து உப்பு போட்டு கொஞ்சம் இது நுரை கட்டி வரும்போது, அதாவது கொதிச்சிடக்கூடாது, நுரை கட்டி வரும்போது அரிசி போட்டுடலாம். உப்பு ஆல்ரெடி மட்டனுக்கு போட்டிருக்கிறதுனால உப்பு பார்த்து போட்டுக்குங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் நுரை கட்டி வரட்டும். இந்த மாதிரி நுரைச்சி நிற்கும் போது அரிசி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளறி விட்டு தம்மில் போட்டுடலாம். ரொம்ப போட்டு அடிக்கடி கிளறிட்டே இருக்கக்கூடாது, அரிசி உடஞ்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டான ஏதாவது பொருளை எடுத்து வச்சுடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே விட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் நல்லா தம்மாயி நல்லா பொல பொலன்னு வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அருமையான கொங்கு நாட்டு மட்டன் வெள்ளை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்மையாக வந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியாக. அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொங்கு நாட்டு மட்டன் வெள்ளை பிரியாணி நீங்களும் செய்து பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரியாக பிரியாணி செய்யாமல் இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.